இவ வேற கல்யாணம் கல்யாணம்ட்டு பேசிட்டு போயிட்டா. எப்படி அண்ணன்ட்ட பேச? இப்பதான் அண்ணனு கல்யாணமே முடிஞ்சிருக்கு. இப்பவுமே வந்து கல்யாணத்தை பத்தி பேசணும்னு எதுவும் நினைச்சிடக்கூடாத. பாவம் பொண்ணிய நினைச்சாலும் கஷ்டமாதான் இருக்கு. அவளும் இம்புட்டு நாள் அமைதியா தானே இருந்தா. வீட்டுல கல்யாண ஏற்பாடு தடபுடலா நடக்குதா இருக்கும். அதான் இவ்வளவு நாள் அழுதே கிடையாத. அழுது சொல்லுதான்னா அதுல கண்டிப்பா எதுவும் விஷயம் இருக்கும். இன்னும் நம்ம அசால்ட்டா விடக்கூடாது. கண்டிப்பா அண்ணன்ட்ட நாளைக்கு நாளை கழிச்சா கண்டிப்பா பேசி ஆகணும். அண்ணன் நாளைக்கு சாப்பாட்டுக்கு அப்புறம் வரும்ல, கண்டிப்பா அண்ணன்ட்ட பேசணும். எதுவுமே குழம்பிதான் தெளியணும். அதனால குழம்பியே தெரியட்டு. கண்டிப்பா நாளைக்கு அண்ணன்ட்ட பேசணும். பொண்ணியும் பாவம்ல. என்ன சேகரனே, இந்த பக்கம் வரதே இல்ல, ரொம்ப பிஸியோ? எங்கிட்டா வர? நமக்கு ஒரு வேலைன்ட்டா பரவாயில்ல, ஒரு ஆயிரம் வேலை கிடக்குது. அதான் எங்கேயும் வர முடியல. சரி உன்னை பார்த்து நாளாச்சுன்ட்டு வந்தேன். என்ன உன் வீட்டுல ஒரே விசேஷமா சிரிப்பு சத்தமா இருக்கு, நீ என்னடா இங்க வேலை பார்த்துட்டு இருக்க? விசேஷமா? எங்க வீட்டுல என்ன விசேஷம்? எங்க வீட்டுல என்ன விசேஷமும் இல்லையானே, நீ எங்க சொல்லுத? இல்லடா இப்பதான் அப்படி வந்தனா உன் வீட்டுல எல்லாரும் வாசல்ல என்னாக என்ன ஏதுன்னு பார்த்தா மாரிக்கு ஏதோ கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்காமே, கார்டெல்லாம் வந்திருக்கு. நாளை கழிச்சு மெட்ராஸுக்கு போகணுமா, மெட்ராஸ்ல நாளை கழிச்சு இன்டர்வியூயா, நாளைக்கே போகணுமா, அதான் பேசிட்டு இருந்தாங்க. அப்படியா? அண்ணனுக்கா கவர்மெண்ட் வேலையா? ரொம்ப சந்தோஷமா இருக்குனே கேட்கறதுக்கே. அண்ணன் படிச்சிருக்குல்ல, எனக்கே வருத்தம் தான். அண்ணே படிச்ச படிப்புக்கு இந்த வயல்ல கிடந்து கஷ்டப்படுத அப்படின்ட்டு எனக்கும் மனசுல கொஞ்சம் இருக்கதான் செஞ்சுச்சு. நம்ம தான் படிக்கல, அவன் ஏன் கஷ்டப்படணும்ட்டு அடிக்கடி நினைப்பேன், அவன்கிட்டயுமே சொல்லியிருக்கேன். பரவாயில்ல, அண்ணன் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைச்சிருச்சோ. இப்பதான் அண்ணன் கார்டு வந்திருக்குன்னு சொன்னேன், அதான் அண்ணன் சொல்லியிருக்க மாட்டான். இப்பதானே நீயும் பாத்துட்டு வர, வீட்டுக்கு போனா கண்டிப்பா சொல்லத்தான் செய்வான். நல்லா இருக்கணும் எங்க அண்ணன். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், கஷ்டப்பட்டு இப்பதான் ஏதோ ஒரு வழியா போயிட்டு இருக்கு. கடவுள் ஏதோ நம்மள அப்படியே கொண்டுட்டு போறாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம்னே. சரி சரி, அடுத்தடுத்து ஒரே நல்ல விஷயமா நடக்கட்டு. நல்ல வடை பாயசத்தோடி சாப்பிடலாம்ல. சரி, உனக்கு இப்ப நல்ல விஷயம் நடக்க போகுது? சாட்டு இருக்க பொண்ணு இடையில சண்டை போடுதா, அதுக்கப்புறம் பேசாம இருக்கா. அவ சரியில்லை. முதல்ல நல்ல ரெண்டு சண்டையை போட்டா கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க வீட்டுல. என்ன நான் சொல்லுது? அதை என்னே கேட்க, அவ கொஞ்சம் முன்னாடிதான் வந்தா. அவங்க வீட்டுல சொன்னேன்ல யாருமே பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு அன்னைக்கு சொன்னேன்ல, நீ கூட சொன்னிய கொஞ்சம் அப்படியே போட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க வீட்டுல ஒரு பையனா யாருமே பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, நிச்சயம்னா இப்ப தேதி குடிச்சு கல்யாணம் வர போயாச்சு போல. அதான் அவ ரொம்ப பயப்படுகா, அழுகா. நான் என்னன்னே செய்ய, எப்படி நான் அண்ணன்ட்ட போய் பேச, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குனே. நான் என்ன நினைச்சேன்னா, பூ மாதிரி இருக்கா தங்கச்சி, கல்யாணம் முடிக்காம நம்ம முடிக்கலாமா, நல்லாவா இருக்குது. அதான் நமக்கு முடிக்கிறதுக்குள்ள தங்கச்சியும் முடிச்சிடலான்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அடே என்னடா கூறுகிட்ட பையலா இருக்க? அதான் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை மாசம் மேல ஆயிடுச்சுல்ல, வேற என்ன?
பூமாரி சின்ன பிள்ளைலடா, இப்ப என்ன கல்யாணம் வேண்டி இருக்கு? படிக்குது, படிக்காத பிள்ளைக்கே கல்யாணம். ரெண்டு வருஷம் கூட படிப்பை முடிக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். பாவம் இல்லடா பொன்னி, உன்னைய நம்பில இருக்கா. முத வீட்டுல கல்யாணத்தை பேசு, ரொம்ப இது பண்ணாதடா, பாவம் இல்லடா. எனக்கே அந்த பிள்ளைய பார்க்க பாவமா இருக்கும் சில நேரம். இல்லனே, அதான் நானும் பாக்கேன். அண்ணன் நாளைக்கு பேசலான்ட்டு இருந்தா அந்த வேலை ஏதோ கிடைச்சிருக்குன்னு சொல்லுதியே, பாவம் அவன் அந்த சந்தோஷத்துல இருப்பான். நம்ம போய் இப்ப அவன்கிட்ட சொல்லி அவன் மூளைய குழப்புவானே. சரி வேண்டாம், அண்ணன் இன்டர்வியூக்கெல்லாம் போயிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் சொல்லுதேன். என்னண்ணே? சரிடா சரி, நடக்கிறதெல்லாம் சீக்கிரம் நல்லதாவே நடக்கட்டு. நாளை போட்டு ரொம்பையும் தள்ளிக்கிட்டே இருக்காத சரவணா, சீக்கிரம் நல்ல காரியத்தை சட்டுப்புட்டுன்னு முடிக்கணும்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் பேசுன, அவன் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசி சீக்கிரம் தை மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிக்கிற மாதிரி பாரு. என்ன நான் சொல்லுது? சரிண்ணே பேசுறேனே அண்ணன்ட்ட. அண்ணன் முத இன்டர்வியூ போயிட்டு வரட்டு. பவித்ரா, இந்த வீடை வித்தாது உனக்கு கல்யாணத்தை நல்லபடியா சாம் சாமிட்டு நான் முடிப்போமா. அவன் வேற நல்ல வேலைக்கார பையனா தான் இருக்கான், நல்லபடியா உனக்கு சீக்கிரம் கல்யாணம் முடியும்.
ம் வீடை வித்து கல்யாணத்தை முடிப்பாங்களாக்கும். நான் என்ன தெருவும் திண்ணையுமா போய் நிப்பேன்? ஆ? யாரோ பெத்த பிள்ளைய இன்ன வரை பார்த்து கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கேன். இதுல வீடையும்ல விற்பாராமா? வீடு வீடை வித்துக்கிட்டு ரெண்டு பேரும் தெருவும் திண்ணையுமா நிக்கணும்னு நினைக்காரோ என்னமோ. இவளுக்கெல்லாம் நகை நட்டு போடாட்டாதான் என்ன? எவனாவது ஒருத்தன் கிடப்பான் குடிக்காரன், அவனை பார்த்து கெட்டி வைக்க வேண்டியதானே. பெரிய சோழிக்காரர் தான் வேணுமாக்கும். எனக்கு விடக்கூடாத, கேட்டது மனசு திங்கு திங்குங்குது. இம்புட்டு நாள் வர சம்மந்தத்தையெல்லாம் தட்டி விட்டுட்டோம். ஆஹ் இதை எப்படி தட்டி விட? விவரத்தை சொல்ல மாட்டேக்கான மனுஷன். இந்த இடம் இந்த ஆளு இந்த நம்பர் ரெண்டு கொடுத்தா நம்மளா ஏதாவது பேசி எடுத்து ஏதோ ரெண்டு பொருத்தி போடலாம், அவனுங்களா ஓடிடுவான். ஃபோன் நம்பரையும் கொடுக்க மாட்டேக்கான். எனக்கு என்ன செய்ய, இவளை எதையாவது பண்ணி வெளியே அனுப்பணும், அப்பதான் நமக்கு நிம்மதி. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா பாப்போம், பார்த்துட்டு நம்ம வேலையை தொடங்கலாம். இவளை சும்மா விடக்கூடாது. பாண்டியத்தனுக்கு போனே போடலையே, நேத்து பேசினது <laughs> ரொம்ப நேரம் ஆச்சு. என்ன அவர் கூட ஒரு போன் போடல? சரி பாத்திரத்தை விளக்கி வச்சுக்கிட்டு போன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்போம். அப்பா வேற பாவம் ஏதோ மாப்பிள்ளை பார்த்திருக்காரு, அதையும் நமக்கு தட்ட முடியல. பாண்டியத்தாண்ட இப்பவே வந்து என்னைய பொண்ணு கிழங்குன்னு சொல்லவும் முடியல. பேசி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்கடையில இப்படி பேசான்ட்டு நினைக்க கூடாதே. என்ன செய்ய கடவுளே, எப்பவும் என் வாழ்க்கையில ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பியா நீ. அப்பாட்ட வேணா நம்ம இந்த விவரத்தை சொல்லிடலாமா? அப்பா பாண்டியத்தனத்தை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க மாப்பிள்ளை எதுவும் தேட வேணாம் அப்படின்ட்டு சொல்லிடுவோம். ஆஹ் அப்பாவுக்கு பிடிக்காதுதான், இருந்தாலும் நம்ம வீட்டுல நம்ம தானே பேசணும். அப்பா சம்மதிச்சா கூட சித்தி சம்மதிக்காத, அதை இதையும் சொல்லி அப்பா மனசு குழப்பிருமே. ஆஹ் இல்ல இல்ல, இதை அத்தையை வச்சுதான் பேசணும். பாண்டியத்தாண்ட நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா அத்தைட்ட பேசுவாரு. அப்போ அத்தை பேசினா அப்பா சம்மதிக்க தான் செய்வாரு. ரெண்டு பேரும் பார்க்காத வரைக்கும் தான் எலியும் பூனையுமா இருப்பாங்க. அண்ணனும் தங்கச்சியும் பார்த்தா பாசத்தை மிஞ்ச இவ்வளவு மாதிரி யாருக்கும் இருக்க மாட்டாங்க. <laughs> அப்ப அப்படியே செய்வோம். என்ன செய்துட்டு இருக்கான்ட்டு பாப்போம். ம் பாத்திரம் நிறையவே கிடக்குது, எப்படியும் விளக்க அரை மணி நேரம் ஆயிரும். அதுக்கடையில நகையெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருவோம்.
அடியே பவித்ரா, பாத்திரமா விளக்குத, நல்ல விளக்குடி. இன்னைக்கு விளக்குறதுதான் கடைசி. உன்னைய இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம விட மாட்டேன். திருட்டு பட்டம் கட்டி உன்னைய வெளியே அனுப்பிட மாட்டேன். ஏன் உன்னை கல்யாணம் பண்ணதானே அப்பம் பாக்கேன். ஐயையோ போச்சே போச்சே, நகையெல்லாம் போச்சு. எம்மா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த நகையெல்லாம் போச்சே. ஐயோ கஷ்டப்பட்டு குருவி சேர்த்தாப்புல சேர்த்தனே, வார வெட்டிக்கும் மாச வெட்டிக்கும் எடுத்து எடுத்து போட்டனே சேர்த்த நகையாச்சே. இப்படி யார் எடுத்துட்டு போனான்னு தெரியலையே. செவிட்டு பவித்ரா பாராள பேரு எவ்வளவு தூரம் கிடந்து கத்துகேன், காது கேட்கலையே என்னன்னு தெரியல. என்னதான் செஞ்சுட்டு கிடக்காலோ தெரியல. எம்பிட்டு தூரம் கிடந்து கத்துதும் காட்டு கத்து கத்தியும் காதுல விளையாக்கும். ஒருவேளை சத்தம் கம்மியா இருக்கோ, இன்னும் சத்தம் போட்டு பேசுவோம். ஐயோ என் நகையெல்லாம் போச்சே. இப்படி என்ன பாத்திரம் கழுவிட்டு கிடக்கா? உயிர் போனா கூட வரமாட்டா போல இருக்க தண்ணி விட்ட. அடியே பவித்ரா, பவித்ரா, எம்மா நெஞ்சு போட்டு ஈரக்குழியெல்லாம் வெளியே வந்துரும் போல இருக்க. என் நகையே காங்கலையே. ஆசாசியா சேத்தனே நகையே யாரு கொண்டு போனான்னு தெரியலையே. எவன் எடுத்தானோ அவன் கை விளங்காம போகட்டு. என்ன சித்தி ஏதோ காங்கலன்ட்டு அழுத மாதிரி இருக்கு. ஐயோ சித்தி என்னமோ காங்கல காங்கலன்னு சொல்லுதாக. இன்னைக்கு என்ன எடுக்க போறாங்கன்னு தெரியலையே. அடி வாயண்டி. என்ன சித்தி துணியெல்லாம் உடைஞ்சு கிடக்குது, பீரோ திறந்து கிடக்குது, என்னாச்சு? என்ன சித்தி என்ன காங்கல? ஐயோ என்ன சொல்லுவேன், அதை எப்படி சொல்லுவேன்? ஆசாசியா சேத்தனே நகை பத்து போ நகையே காங்கலையே பவித்ரா. எங்க போச்சு எங்க போச்சுன்னு தெரியலையே. பீரோ முழுக்க தேடிட்டனே. சித்தி அந்த பத்து பவுன் மாலை ஒண்ணு வச்சிருந்தீங்களே அதுவா காங்கல? அது எப்படி சித்தி காங்காம போகும்? ஊட்டி நீங்க சாவியை கொண்டுட்டு தானே போவீங்க, இங்கதான் யாருமே வரலையே. தெரியலையே பவித்ரா, எனக்கு தெரியலையே, காங்கலையே. என் பத்து பவுன் நகையே காங்கலையே. என் ஈர கொலையெல்லாம் வெடிச்சிரும் போல இருக்குதே. ஏன் வந்து எடுத்தானோ தெரியலையே. சித்தி யாரும் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல சித்தி. நான் வீட்லயே தானே இருக்கேன். நீங்க கூட வெளியே போனா பூட்டிட்டு தான் போறீங்க. நான் வீட்டுல இருந்தாலும் உள்ள பூட்டிட்டு தான் நானும் இருப்பேன். இங்க யாரும் வரமாட்டாங்க சித்தி, யாரும் எடுக்க வாய்ப்பே இல்ல. கூட இருந்த கூட செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. என்னடி நகையை நீ தான் எடுத்து வச்சிருப்ப, எனக்கு உன்னைய பத்தி தெரியாது. நகையை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரில நீ பேசுற. எங்கடி நகையை வச்சிருக்க? என்ன கல்யாண செலவுக்கு காசு வேணும் அப்பா எதுவும் சொன்னாரா? என் நகை எதுவும் கை வச்சிட்டியா? இல்ல சித்தி. ஐயோ நான் எப்பவுமே யாருக்கு பைசா போனா ஆசைப்பட்டதே இல்ல சித்தி. இல்ல சித்தி, நான் அந்த நகையை பார்க்கவே இல்ல. எங்களெல்லாம் கொடுக்க கூட தேடி பார்ப்போம் வாங்க, இங்கதான் இருக்கும். எங்கிட்ட போயிருக்கா சித்தி? நமக்கு சித்தி நான் எடுக்கல. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நேத்தான் உன் அப்பா சொன்னாரே வீடை வித்து கல்யாணத்தை முடிப்போன்ட்டு. அந்த அளவு மனுஷன் கையில பைசா இல்லாம இருக்கான் போல. என் பத்து பவுன் நகையை வச்சு உனக்கு கல்யாணத்தை முடிச்சிடான்ட்டு பாக்காரோ? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மறுவாதிக்கு சொல்லு, எங்க வச்சிருக்க நகையை ஒளிச்சு சொல்லுடி சொல்லு. உனக்கு சாப்பாடு போட்டு வளர்த்ததுன்னு காணாதுன்ட்டு நகையை வர கை வைக்காக்கும்.
சுதா, என்ன யார் மேல கை வைக்க? என் பிள்ளைய என்ன நினைச்சுக்கிட்ட? ஒண்ணு இல்லாட்டோன்னு நினைச்சுக்கிட்டியோ? ஆ, உன் நகை அவ எடுப்பாளா? உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. ஆ, அந்த நகையை எங்க வச்சிருக்க நீ சொல்லு ஒழுங்கா. ஒளிச்சு எங்கேயோ வச்சுக்கிட்டு நாடகம் ஆடு நாடகம்.
இங்க பாருங்க, உங்க மகாதான் நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கா, ஒழுங்கு மரியாதையே வாங்கிட்டாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு என்னைக்கு ஆசைப்படக்கூடாது. எல்லாம் நல்லாவா இருக்கு? போற இடத்துல எப்படி இருக்க போறாளோ? இப்படி திருடிட்டு இருந்தா திருடின்ட்டு மாப்பிளக்காரன் வெளியே பிடிச்சு கழுத்தை பிடிச்சு தள்ளி விட்டுருவான். அதையும் சொல்லிவிட்டேன். இவளுக்கு கல்யாணம் ஒரு தான் கேடு. இல்ல சித்தி, நான் எடுக்கவே இல்ல. உங்க நகையை நான் பார்க்கவே இல்ல சித்தி. அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்தேன்ல, அப்ப பார்த்தது. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்ல. இங்கதான் சித்தி இருக்கும், எங்கேயும் போகாது. இந்த பாரு, பொய் சொல்லிட்டு தெரியாத, ஒழுங்கா நகை எடுத்து கொடுத்துரு. இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன். சாப்பாட்டுக்கு பிச்சை தான் எடுக்கணும், நீ பாத்துக்க.
என் பிள்ளைய அடிக்க நீ யாரு? ஆ? என் தக்கத்து என் பிள்ளை மேல நீ கை வச்ச? ஒழுங்கா இருந்துக்க, தொலைச்சு போடுவேன். கை வைக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது பாத்துக்க. மறுவாத கெட்டு போயிரும். நகையை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு. நீ தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஏதோ நாடகம் ஆடுத. நேத்து கல்யாணம் பேசலே தெரியும் நீ ஏதாவது பண்ணுவேன்ட்டு. அதான் யார் யார் வாராக, எங்க இருக்காக, போன் நம்பர் என்ன ஏதாட்டு உன்ட்ட சொல்லல. ஒழுங்கா சொல்லு, நகையை எங்க வச்சு நாடகம் ஆடுத? என் பிள்ளைல அப்படிப்பட்ட பிள்ளையே கிடையாது.
ஆமா, புள்ள பொல்லாத புள்ள, அடுத்தவங்க நகைக்கு ஆசைப்படுத. இதெல்லாம் புள்ளையா? இப்படி எல்லாம் என் வயித்துல ஒரு புள்ள பிறந்து விஷத்தை வச்சு கொன்னு போடுவேன்.
ஆமா, இப்படி பொய்யும் புரட்டும் நீ பேசிட்டு தெரிஞ்சா உனக்கு எப்படி கொடுப்பாரு கடவுள் அந்த வரத்தை? அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும். இந்த மூணு வயசுல உங்க அம்மா விட்டுட்டு போனா, நீ இப்ப நல்ல பாப்பையே எடுப்பேன்னு உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிருந்தேன். என்னைக்கு வந்தியோ அண்ணன் அந்த நாள்ல அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்த ஆரம்பிச்ச. இன்ன வரை கொடுமைப்படுத்திட்டு தான் நீ இருக்க. என்ன வேலை செய்ய நீ வீட்டுல? ஒரு வேலை விடாம அந்த என் மகா செய்யா.
ஓ, அம்புட்டு தூரம் வந்துட்டா? யாரோ பெத்த பிள்ளைக்கு நல்லபடியா கவனிச்சு சாப்பாடு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து நல்ல விதமா பாத்துட்டு இருக்கேன்ல. என்ன இதையும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலையும் சொல்லுவீங்க. சித்தி சண்டை போடாதீங்க, நான் வேணா எடுத்து தரேன். இங்கதான் எங்கேயோ வச்சிருப்பீங்க. வாய் பேசாதடி, நீதான் சண்டைக்கே காரணம். நகை எங்க எடுத்து வச்ச சொல்லு. எங்கேயோ எடுத்து வச்சதுனால தானே எடுத்து தரேன்னு சொல்லுத, அதனாலதான் அந்த வாய் வருது. சொல்லு சொல்லு. பொறுங்க சித்தி, கோவப்படாதீங்க, நான் எடுத்து தரேன். கொஞ்சம் பொறுங்க, சமாதானப்படுங்க சித்தி, நான் எடுத்து தரேன் சித்தி. இங்கதான் எங்கேயோ வச்சிருப்பீங்க, துணி கடையில எதுவும் இருக்கும், அவசரத்துல எதுவும் வச்சிருப்பீங்களா இருக்கும். ஆமா, அம்புட்டு துணியை தான் எடுத்து போட்டிருக்கேனே. இங்க எங்க துணிக்குள்ள இருக்குது? எடுத்து வச்சவளுக்கு தானே தெரியும் எங்கிட்டு இருக்குன்ட்டு. ஒழுங்கு மறுவாதியா எடுத்து என் நகையை வைக்க காலையிலக்குள்ள. இல்ல நடக்கது வேற, இந்த வீட்டுல இருக்க முடியாது பாத்துக்க. சரிங்க சித்தி, விடிய காலைக்குள்ள நான் எடுத்து தரேன் உங்களுக்கு. இங்கதான் எங்கேயாவது இருக்கும், கொஞ்சம் பொறுங்க, சண்டை போடாதீங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
அடியே, எடுக்காதவள்கிட்ட போய் நகையத்தான் நகையத்தான்னா எங்க இருந்து அடி கொடுப்பா? எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு தான் டெய்லி போறிய, அங்கிட்டு இங்கிட்டு குடுத்துட்டியாக்கும் உன் அண்ணனுக்கு வக்கலன்ட்டு. ஆஹ் குடுத்துக்கிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கியாக்கும் நாடகம்.
இந்த பாருங்க, என் வீட்டை பத்தி பேசக்கூடிய வேலை வச்சுக்கிட்டீங்க மறுவாதை கெட்டு போகும் சொல்லிட்டேன். உங்களுக்கும் சொல்லிட்டேன், உங்க மகளுக்கும் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா காலையிலக்குள்ள நகை எடுத்து குடுக்குறீங்க, இல்லாட்டா நடக்குது வேற, நடக்குது வேற.
களவாணி பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு சப்போர்ட் வேற சப்போர்ட். நல்ல பிள்ளையெல்லாம் பெத்திருந்தாரு, கையில பிடிக்க முடியுமா என்ன?
பவித்ரா அழாதம்மா, அழாத. உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ எடுத்திருக்க மாட்ட. அவதான் ஏதோ சூழ்ச்சி பண்ணுகா. உனக்கு எதுவும் நல்லது நடக்க கூடாது இல்ல, நடந்துட்டாதான் அவளுக்கு பொறுக்காத. அதான் நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வாராக அப்படி இப்படின்னு சொன்னேன்ல, அவளுக்கு பொறுக்கல. அதான் ஏதோ சண்டே போடணுமென்ட்டு நகை எங்கேயோ ஒளிச்சு வச்சு கொண்ட சண்டை போடுதா. எதுவும் நீ கவலைப்படாத, இங்க இங்கே தான் இருக்கும், நான் எடுத்து கொடுக்குறேன், நீ போமா சாப்பிடு.
இல்லப்பா அப்படிலாம் இல்ல. சித்தி என்னை இப்ப கூட கோவத்துல சொல்லியிருக்க மாட்டாங்க. நகையை காணுமேனு ஆதங்கத்துலதான் பேசியிருப்பாங்கப்பா. எனக்கு அவங்கள பத்தி தெரியும். நீங்க எதுவும் சண்டை போடாதீங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்ப்பா. நீங்க போய் படுங்க. உங்களுக்கு தோசை சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுங்கப்பா.
ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணாமையாவது இருந்தேன் இல்லம்மா. இந்த பிஐ கிட்ட மாட்டிட்டு நீ படுற அவஸ்தை இருக்க. ஒருத்தன் கையிலயாவது உன்னை புடிச்சு கொடுத்து உனக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிடாதான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம ஆக்கிடுவா போல இருக்க.
சே சே அப்படிலாம் இல்லப்பா, அப்படிலாம் நினைக்காதீங்க. சரிப்பா, நான் எடுத்து கொடுக்குறேன், நீங்க போங்க.
சரிம்மா, வருத்தப்படாத பவித்ரா, நாங்க எங்கேயும் போயிருக்காது, நீ போய் படு. காலையில வச்சவளே எடுப்பா.
நகை எங்க போயிருக்கும்? ஐயோ, பாண்டியத்தாரு போன் போடுதாரு. இந்த நிலைமையில அவர்கிட்ட பேசினா ஏதோ கவலையில இருக்கும்னு புரிஞ்சுப்பாரு. காலையிலேயே பேசலாம்.